புதுச்சேரியில் நாவலர் நெடுஞ்செழியன் உலகளாவிய மனிதநேய சேவை சங்கம் NNGHSS 8592 சார்பில் லாஸ்பேட்டை நாவலர் நெடுஞ்செழியன் மேல்நிலைப்பள்ளி அரசு பள்ளிக்கு ஜெராக்ஸ் மிஷின், மைக் கருவி மற்றும் அரசு பொதுத் தேர்வில் சாதனை படைத்த 10 மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு பாராட்டு சான்றிதழ் மற்றும் புத்தக பை வழங்கப்பட்டது. ஒரு சிறப்பு பார்வை. இன்று ஜூலை 16 2024 செவ்வாய்க்கிழமை காலை 10 மணி அளவில் நாவலர் நெடுஞ்செழியன் அரசு மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. பள்ளி முதல்வர் ஏ. அர்பிதா தாஸ் அவர்கள் முன்னிலை வகித்தார். நாவலர் நெடுஞ்செழியன் உலகளாவிய மனிதநேய சேவை சங்க தலைவர் ரொட்டேரியன் கே. ஆனந்தன் அவர்கள் மாணவர்களுக்கு சிறந்த ஆலோசனைகள் மற்றும் கருத்துக்களை வழங்கி எதிர்காலத்தில் சிறப்பான இடத்தை பிடிக்க அறிவுரைகளை வழங்கினார். முன்னதாக பள்ளி முகப்பில் நாவலர் நெடுஞ்செழியன் அவர்கள் புகைப்படம் திறக்கப்பட்டு படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. மேலும் இந்த நிகழ்ச்சியில் பள்ளி நாட்டு நலப்பணி திட்ட ஒருங்கிணைப்பாளர் திருமதி சுபாஷினி மற்றும் சங்கத்தின் துணைத் தலைவர் ராஜா தனலட்சுமி, செயலாளர் பாபு அதயகுமரன், பொருளாளர் ரமேஷ் உட்பட சங்க உறுப்பினர்கள், பள்ளியின் இருபால் ஆசிரியர் பெருமக்கள் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி. நடைபெற்ற இந்த நிகழ்ச்சி குறித்து ஒரு விரிவான பார்வை தங்கள் கவனத்திற்கு.
Really accepted the invitation. எங்கள் பசங்களுக்கு வந்து ஜெராக்ஸ் மெஷின், கொஸ்டின் பேப்பர்ஸ் எல்லாம் போடுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது சார் கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லை. உடனே வந்து நான் ஏற்பாடு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி he did it within a month. Everything was done within a month and I'm so grateful to you, sir. We are very thankful to you. அப்புறம் நீங்கள் வந்து இன்னொன்று, பாஸ்ட் ஸ்டூடெண்ட்ஸ், நீங்கள் இங்கே வந்து நீங்கள் படித்த இடத்தெல்லாம் நீங்கள் பார்த்து நீங்கள் சந்தோஷப்படுவீங்க. உங்கள் பிள்ளைங்களுக்கு எல்லாமே இப்போ நீங்கள் மேரேஜ் பண்ணியிருப்பீங்க. நீங்கள் it's reunion Navalar, which is நாங்கள் ஒரு shop. Last year we have provided 83.3 and this year surely 90க்கு மேலே நாங்கள்
உங்களுக்கு தெரியும், நாவலர் நெடுஞ்செழியன் குளோபல். இந்த குளோபல் என்னன்னா NNGSS.
Student. Our
Again, Vice President Dhanalakshmi and Treasurer Ramesh and all of my whole team of NI beloved students, all of you, good afternoon. Good afternoon.